Hello student, welcome to my channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா 12th standard Tamil quarterly எக்ஸாமுக்கான important குருவினா, சிறுவினா, நெடுவினா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 மார்க் எல்லாம் நல்லா படித்து வச்சுங்க. 1 மார்க்கில் தான் படித்தா தான் தமிழ் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நான் கொடுக்குற குருவினா, சிறுவினா, நெடுவினா கண்டிப்பாக வந்துடும். ஸோ இந்த கொஸ்டின் ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிங்க. குருவினால ஃபஸ்ட்டு கொஸ்டின் நடை அழைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் தேர்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபோர்த் கொஸ்டின் விடியல் வனப்பு ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவினால சங்ககால பாடல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏங்குழி நீர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெடுவினால இந்த 3 கொஸ்டின் படிச்சுன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு 3 கொஸ்டின் படிச்சாலே ஒரு நெடுவினா வந்துடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழாக்கின் தருகை படிச்சு வச்சுங்க. இலக்கண குறிப்பில் நயம் பாராட்டு படிச்சு வச்சுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படிப்போம் பயன்படுத்துவோம் இதையும் படிச்சு வச்சுங்க. இதெல்லாம் வந்து கம்பல்சரி உங்களுக்கு 1 மார்க்கில் வந்துடும். அப்புறம் யூனிட் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இலக்கண குறிப்பு படித்து வச்சுங்க. ஒரு இலக்கண குறிப்பு, உறுப்பிலக்கணம், புணர்ச்சி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் படித்து வச்சுங்க. யூனிட் 2க்கான ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் குருவினால, செகண்ட் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நகரம் பட்டை தீட்டி ஃபோர்த் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிறுவினால வந்து பார்த்தீங்கன்னா வாடை காலத்தில் கோவலர்கள் அந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபோர்த் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பேரிடர் மேலாண்மை அவர் ரிப்பீட்டாக கேட்பாங்க. நெடுவினால நெகிழி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்ட் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரொம்ப படிச்சு வச்சுங்க. தேர்ட் யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். தேர்ட் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், செகண்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஃபிஃப்த் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், செகண்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஃபிஃப்த் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல் இதுலேருந்து ஒரு 5 மார்க் நெடுவினா கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் செகண்ட் கொஸ்டின் நல்லா தரவு படிச்சு வச்சுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையுமே படிங்க. ஏன்னா கம்பல்சரி இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வந்துடும். ஒரு சிறுவினா வரும், ஒரு குருவினா வரும், அப்புறம் ஒரு நெடுவினா வரும். குருவினால first question, second question, fourth, fifth question படிச்சிங்க. அப்புறம் சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தேர்ட் கொஸ்டின் படிச்சிங்க. நெடுவினால 2 கொஸ்டின் படிச்சிங்க. இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கம்பல்சரி வந்துடும். ஃபோர்த் யூனிட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஃபோர்த் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், செகண்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஃபோர்த் கொஸ்டின் குருவினால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிறுவினால தேர்ட் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெடுவினால 2, 3 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் யூனிட்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் குருவினால் ரொம்ப இம்பார்ட்டன்ட், தேர்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட், தேர்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெடுவினால தேர்ட் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்ட் கொஸ்டின் படிக்க முடிஞ்சவங்க படிச்சு வச்சுங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டினாக கொடுத்துருக்கோம். ஸோ எந்த கொஸ்டினும் ஸ்கிப் பண்ணாமல் படிச்சீங்கன்னா வரப்போகிற தமிழில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.